யோவானின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அநேகம் அற்புதங்களை இந்த உலகத்துல செய்தார். அவர் செய்த அற்புதங்களை எழுதணும்னு சொன்னா இந்த உலகம் கொல்லாதுன்னு சொல்லி யோவான் அவருடைய கடைசி அதிகாரங்கள்ல எழுதி இருக்கிறத நம்ம வாசிக்க முடியும். இவ்வளவு அற்புதங்கள்ல தேவன் செய்த முதலாவது அற்புதமே குறைவுகளை நிறைவாக்குற அற்புதம் தான். கானாவூர் அப்படிங்கிற ஊர்ல ஒரு திருமணம் நடைபெற்றது. அந்த இடத்துல திராட்சை ரசம் குறைவுபட்டது. பொதுவா திருமண காரியம் அப்படின்னு சொன்னா ஆகாரம் எல்லாரும் சாப்பிட்டு மீதியான துணுக்கைகளை எடுக்கணும். அது ருசியுள்ளதா இருக்கணும், பரிபூரணமா இருக்கணும், மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனா இந்த கானாவூர் கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைவுபடும் பொழுது அந்த திருமண வீட்டுக்காரங்க எவ்வளவு பயந்திருப்பாங்க, எவ்வளவு பதட்டப்பட்டிருப்பாங்க. ஆனா அவர்கள் செய்த ஒரு ஞானமான காரியம், இயேசு கிறிஸ்துட்ட போனாங்க. யூதர்களுடைய முறைமையின்படி சுத்திகரிப்புக்காக வைத்திருக்கிற 6 கற்சாடிகளை அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்க சொன்னார். 18 குடம் தண்ணீர் பிடிக்கக்கூடிய அளவு கற்சாடி, 600 லிட்டர் தண்ணிக்கு மேல வருது. தண்ணீரை ஊற்ற சொன்னாரு. இயேசு கிறிஸ்து அதை அப்படியே போய் வேலைக்காரர்கள்ட்ட இதை பந்தி விசாரிப்புக்காரங்கிட்ட கொடுங்கன்னாங்க. கொடுத்த உடனே அதை குடித்த அவர்கள் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? திருமண காரியங்கள்ல ருசி அதிகம் உள்ளத முதலாவது கொடுப்பாங்க. ஆனா நீங்களோ ருசி குறைவானதை முதலாவது கொடுத்துட்டு அதிக ருசி உள்ளத கடைசியா கொடுக்குறீங்களேன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த திருமணத்துக்கும் தேவைக்கும் அதிகமான திராட்சரசத்தை கொடுத்தார். சாதாரணமா இல்ல, அதிக ருசி உள்ளதா மதுரமானதா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் கிளாஸான திராட்சரசத்தை அவர்களுக்கு கொடுத்தார். நம்ம குறைவோட வாழணும் அப்படிங்கிறது தேவனுடைய சித்தம் இல்லை. தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் படி மகிமையில நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறாராம்.